ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இது 4 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. தென்காசியில் வந்து சரியான மழை. விடிய விடிய மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. விடிஞ்சதுக்கப்புறமும் மழை நிற்கவே இல்லைங்க, பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நான் தூங்கி எந்திரிச்சதுமே மேலே மாடிக்கு தாங்க போவேன். கொஞ்சம் தான் செடி வச்சுருக்கேன். அந்த செடிகளை பார்த்தாலே மனசுக்கு வந்து ஒரு ஆறுதல் கிடைக்குங்க. தூங்கி எந்திரிச்சதும் மேலே போய் அந்த செடியை பார்க்கையில அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த மழை பெஞ்சதுக்கும் அந்த பூக்களில் அந்த தண்ணி வந்து சொட்டு சொட்டாக ஊற்றையில அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. முல்லைப்பூ வந்து சூப்பராக பூத்துருந்துச்சி. அதேமாரி செம்பருத்தியும் அழகாக பூத்துருந்துச்சி பார்த்துக்கோங்க. பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி கேழ்வரகு மாவில் ஒரு கூழ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கையில ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பெரியவங்க நம்ம வந்து உப்பு போட்டு செஞ்சு குடிச்சிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இனிப்பு போட்டு செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி ரெண்டுமே காட்ட போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். உங்களுக்கு தேவையான அளவு முழு கேழ்வரகு எடுத்துக்கோங்க. அதில் தான் சத்து வந்து நிறையா இருக்குங்க. நீங்கள் கடையில் மாவாக வாங்கினீங்கன்னா அது வந்து சரிப்பட்டு வராது, நல்லா இருக்காது. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி முழு கேழ்வரகு வாங்கி அதை கழுவி ஒரு ஈர துணியில் துணியை விரித்து அதில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் நல்லா சத்து இருக்குங்க. நீங்கள் எப்போ தேவைனாலும் இந்த மாதிரி கூழ் செஞ்சுக்கலாம் அந்த மாவை வச்சு. நான் வந்து எப்போயுமே என்ன செய்வேன்னா, இந்த மாதிரி முழு கேழ்வரகு மாவை கழுவிட்டு அப்போவே கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி செஞ்சுருவேன். ஊரெல்லாம் வைக்க மாட்டேங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. வீட்டில் வந்து இதை ஒரு காலை உணவாக எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காலை உணவும் கூட. இதில் முக்கால்வாசி வந்து கேழ்வரகு வந்து இதில் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஸ்பூன் சுக்கு, அரைமுறி தேங்காயில் பாதி தேங்காவை போட்டு நல்லா அரைச்சிக்குவோம். அரைச்சிட்டு இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி இன்னும் நல்லா மையாக அரைக்கணுங்க. எவ்வளோ மையாக அரைக்க முடியுமோ அவ்வளோ மையாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வடிகட்டையில் அதனோட கழிவு வந்து நிறையா வெளியில் போகக்கூடாது. அதுக்கு நீங்கள் எவ்வளோ மையாக அரைக்க முடியுமோ அவ்வளோ மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ மையாக அரைக்க முடியுமோ அவ்வளோ மையாக அரைச்சிக்கிட்டேன். கேழ்வரகு வந்து ரொம்ப அரைப்படுறதுக்கெலாம் கஷ்டமாலாம் இருக்காதுங்க. இப்போ சோளம்னா நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் கேழ்வரகு வந்து டக்குன்னு அரைப்பட்டுருங்க, சூப்பராக அரைப்பட்டுரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மையாக சூப்பராக அரைப்பட்டுட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை ஊற வைக்கவே தேவையில்லை. ஒரு சிலர் வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதுக்கப்புறம் செய்கிறாங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்க வந்து டக்குன்னு இதை வந்து செஞ்சு ஒரு சொம்பு நிறைய அந்த கூழை ஊற்றி நம்ம குடிச்சிட்டு வேலைக்கு போனோம்னா அன்றைக்கி ஃபுல்லாக ஃபில்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி உணவு வகைகளை நீங்கள் வந்து காலையில் மதியத்துக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கையில் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப அந்த கசடெல்லாம் ரொம்ப தங்கலை பாருங்கள். அதேமாரி டீ வடிகட்டுவோம்ல, அந்த அரிப்பில் வச்சு வடிகட்டாதீங்க. ரொம்ப உங்களுக்கு இந்த கசடு வந்து ரொம்ப இருக்கிற மாதிரி நீங்கள் கீழே போட்டுருவீங்க. அதெல்லாம் பிறகு இந்த வடிகட்டியில் வடிகட்டினாலே போதும், கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சூப்பராக கொடுக்கலாம்.
இப்போ நம்ம வடிகட்டிட்டோம். வடிகட்டினதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றணுங்க. நான் இப்போ இதுட்டு 1.5 சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்பயுமே இது வந்து தண்ணி பத்தாதுங்க, அப்படியே டைட்டாகிரும் மாவு. கேழ்வரகு மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சமாக அரைச்சி செஞ்சால் கூட அப்படியே டைட்டாக வந்துருங்க, கட்டியாக வந்துடும். அதனால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி நிறைய தண்ணி ஊற்றி தான் செய்யணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். மிச்ச கேழ்வரகு வச்சுருந்தோம்ல, அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். இந்த கேழ்வரகு வந்து நான் அரைச்சி வந்து வடிகட்ட போகிறது இல்லைங்க. இது வந்து நமக்கு தானே உப்பு போட்டு செய்கிறது, அதனால் வடிகட்ட வேண்டாங்க, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். மையாக மட்டும் அரைச்சிக்கிட்டா போதும், நீங்கள் வடிகட்டவே வேண்டாம், அப்படியே சேர்த்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க. நான் அதுக்கு தான் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேன் இன்றைக்கி. இப்போ இதையும் நல்லா அரைச்சாச்சுல்ல, அவ்வளோதாங்க ரெடி ஆகிட்டு. ஒரு பாத்திரத்தில் நல்லா நிறைய தண்ணி வச்சுக்குவோம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை இன்னொரு அடுப்பில் விட்டு கொதிக்க வச்சுருவோம், ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டு. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ அந்த கூழை பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ நமக்கு இந்த கூழ் வந்து ஓரளவுக்கு கொதிச்சு வர ஆரம்பிச்சிட்டுங்க. நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா பாத்திரம் வந்து பத்தலை பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வச்சோம்னா பொங்கி பொங்கி கீழே ஊற்றுது. அதனால் நான் வந்து சிம்மில் வச்சு கிளறிக்கிட்டு இருக்கறனால உங்களுக்கு வந்து கொதிக்காத மாதிரி இருக்குது. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் கிளறிக்குவோம். இவ்வளோ தண்ணி வச்சோம்னா கொதிச்சு வரையில அப்படியே பொங்கி கீழே ஊற்றிடும். அதனால் பாத்திரத்தை மாற்ற போகிறேன். நல்லா அகலமான பாத்திரத்தை வச்சு நீங்கள் கிளறி விடையில் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சு நீங்கள் கிளறி விடலாங்க, ஒன்றுமே ஆகாது, ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிட்டு இதில் இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வந்து கருப்பட்டி சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை சர்க்கரையை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. குழந்தைக்கு கொடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் கருப்பட்டி சேர்த்து செஞ்சு கொடுக்கலாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது கருப்பட்டி. கருப்பட்டி சேர்க்கையில் இன்னுமே வேறு மாதிரி டேஸ்ட்டை கொடுக்குங்க, ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இப்போ நாட்டு சக்கரை தான் 1.5 கிளாஸ் நாட்டு சக்கரை போட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டாச்சுங்க. 6லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுறணும் கேழ்வரகு மாவை. இப்போ நல்லா வெந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இனிப்பு கூழ் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிட்டுங்க. அவ்வளோதான். இதை இறக்கி நம்ம வந்து ஒரு சொம்பில் ஊற்றி குடிக்கல அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த தேங்காய் பால் இதெல்லாம் சேரையில் இந்த கூழோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. எப்பயுமே தேங்காய் பால் சேர்த்து கூழ் செய்யலை, இனிப்பு கூழ் செய்யலை சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சாச்சு. இப்போ அந்த பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தோம்ல, அது கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ உப்பு போட்டு லைட்டாக அப்படியே கூழ் செஞ்சுருவோம். இது வந்து ரொம்ப ஈஸிங்க. அரைச்சதை அப்படியே போட்டு கிளறிட்டு அவ்வளோதான். நம்ம அரைச்சதை அப்படியே போட்டு கிளற போகிறோம். இதை வேறு ஒரு வேலையுமே இல்லைங்க. உப்பு மட்டும்தான் இதில் போடுவோம், வேறு எந்த இதுவுமே இல்லை. வேலை ஈஸியாக செஞ்சு ஈஸியாக சாப்பிட்றலாங்க. நீங்கள் வந்து ஊற வச்சு அதை அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம இப்படி செய்கிறதுனால தான் உங்களுக்கு சோம்பேறித்தனம் ஆயிடுது. இந்த மாதிரி முழுசாக இருக்க கேழ்வரகு மாவை எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் அடிக்கையில் வேலை ரொம்ப ரொம்ப மிச்சம். அப்போவே அடித்து அப்போவே குடிச்சிட்டு நம்ம போயிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதையும் அதேமாரி 6லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு கீழே இறக்கிட்டோம்னா சூப்பரான கேழ்வரகு மாவு கூழ் வந்து ரெடி ஆகிட்டுங்க. இதை வந்து நீங்கள் வந்து டெய்லி வாரத்தில் ஒரு 3 நாளாவது நீங்கள் வந்து காலை உணவாக எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு கால்சியம் சத்து வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கூழ் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இப்போ கிளாஸில் ஊற்றி தேங்காய் பூ போட்டு அப்படியே சூப்பராக குடிச்சிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இனிப்பு கூழும் டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி இந்த உப்பு போட்ட கூழும் சூப்பராக இருக்குங்க. கேழ்வரகு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் நான் கம்பளையும் செய்வேன். சோளத்தில் மட்டும் தோசை மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். தோசை மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குவேன் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு கூழை கொஞ்சம் ஊற்றிட்டு அது மேலே அப்படியே கட் பண்ண பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடணுன்னா கூட போட்டுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். இதில் அப்படியே தயிரை ஊற்றி, நான் சும்மா வீடியோக்காக இப்படி சுற்றி தயிர் ஊற்றிருக்கேங்க. தயிரை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே சொம்பில் ஊற்றி அடிச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நான் கூழ் குடித்து வளர்ந்ததுனால எனக்கு இந்த கூழெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வேறு இந்த இட்லி தோசையோட எனக்கு இந்த மாதிரி கூழ் செஞ்சு சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்குங்க. இப்போ இது உப்புல வறுத்த 2 பச்சை மிளகா ஒன்றை வந்து 2ஆக வெட்டி உப்பில் வறுத்து வச்சுருக்கேன். அதையும் அப்படி போட்டுட்டு கூழை நீங்கள் குடிக்கையில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி.